ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த கந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரத்தன்னைக்கு நான் விரதம் இருந்து 36 தடவை கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். காலையிலேருந்து விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருந்து ஒரு மணி நேரம் வெளியில் போயிருந்தேன். அப்போ மட்டும் மலை ஏற்றிட்டு போயிட்டு திரும்ப வந்து ஏற்றிட்டு திரும்ப படிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து மணி 5 ஆகுது. சாயங்காலம் 5 மணிக்குள்ளே 28 தடவை படிச்சுட்டேன். மீதி இது பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து திரும்ப சாயங்காலம் 5 மணிக்கு விளக்க மலை ஏற்றிட்டு டிவியில் வந்து திருச்செந்தூரில் நடக்கிற சூரசம்ஹாரத்தில் வந்து சூரபத்மனை வந்து முருகன் வதம் பண்ணதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றணும். இப்போ வந்து தலை குளிச்சுட்டு வந்து திரும்ப விளக்கேற்றிட்டேன். ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் ஒரு 4 தடவை படிச்சுட்டு கோயிலுக்கு போயிருந்தேன். காலனியில் வந்து கோயிலுக்கு முருகனுக்கு இன்றைக்கி அபிஷேகம் தீபாராதனை சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு முருகனை அங்கே பார்த்திங்கன்னா ராஜா அலங்காரத்தோட சூப்பராக இருந்தார் முருகர். அங்கேயே வந்து மீதி படித்து முடிச்சு 36 தடவை படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து வீட்டில் வந்து நான் சக்கரை பொங்கல் வச்சு பண்ணியிருந்தேன் நெய்வேத்தியமாக. இப்போ சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் வச்சு தீபாவனை காட்டிட்டேன். தீபாவனை காட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கோயிலில் கொடுத்த பொங்கலும் வீட்டில் கொடுத்த பொங்கலை முடித்து என்னோடது விரதத்தை முடிச்சுட்டேன். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்கன்னு.